ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ரோஜா செடியில் நிறைய தளிர் வச்சு அதிகமாக பூக்கள் பூக்கிறது, நோய் இல்லாத எப்படி வளரும் பிளான்ட்டு, நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அந்த பிரான்ச்சஸ் எல்லாம் அப்படின்னா நம்ம வந்து கஞ்சி தண்ணி எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோஸ் பிளான்ட்டுக்கு தான் நம்ம எரு கொடுக்க போகிறோம். நேற்று வீடியோவில் இந்த ரோஸ் பிளான்ட் பாருங்கள். நேற்று வீடியோவில் இந்த ரோஸ் பிளான்ட்டில் எல்லோ கலரு ரெட் ஷேட் இருக்கும். அந்த கலர் பூச்செடி தான் இது. இது வந்து ஏற்கனவே நேற்று பூ இருந்தது, கட் பண்ணிட்டேன். ஏன்னா எருவெல்லாம் போட்டிருக்கோம், அதுக்காக நான் வந்து ஃப்ளவர் கட் பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். பழைய செடி இது. இந்த ரோஸ் பிளான்ட் நட்டு 3 இயர்ஸ் ஆகுது. இந்த ரோஸ் பிளான்ட் நட்டு 3 இயர்ஸ் ஆகுது. 3 வருஷம் ஆன ரோஸ் பிளான்ட்டுக்கு எரு அதிகமாக கொடுத்தா கூட எதுவுமே செய்யாது. ஆனால் இதில் எந்த எரு கொடுத்துருக்குறேன்னு நான் நம்ம நேற்று வீடியோவில் காமிச்சிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தா தெரியும். எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த ஃபெர்டிலைசர் கொடுத்து ரோஸ் பிளான்ட்டு நல்லா வளருது, பூக்கள் பூக்குது, செடி காயாமல் அப்படின்றது தெரியும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா புதுசாக பார்க்குறவங்க இந்த நேற்று வீடியோ பார்த்துட்டு இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்கிறேன். இப்போது இந்த ரோஸ் பிளான்ட்டில் வந்து ஏற்கனவே எக்ஷல்லாம் போட்டிருக்கேன். அதாவது அடுப்பு கறி போட்டிருக்கேன். அந்த கொட்டாங்குச்சி கொளுத்திட்டிங்கன்னா கறி கிடைக்கும். அதுதான் நான் இந்த சாயில்குள்ளே சேர்த்துருக்குறேன். எதுக்கு அடுப்பு கறி சேர்க்கணும்னு சொல்கிறேன்னு சொன்னால், நம்ம போடுற ஃபெர்டிலைசர்லாம் வந்து தேவையானப்ப பிளான்ட்டுக்கு கொடுக்கும். அதுக்காக தான் நான் வந்து கறி சேர்க்கணும், அடுப்பு கறி சேர்க்கணும்னு சொல்கிறது. இப்போ நம்ம சார்கோல் கொடுக்கறதுனால என்ன பயனுன்னா, செடி காயாமல் நம்மக்கிட்ட ரோஜா செடி பல வருஷமாக தொட்டிக்குள்ளே கூட வளர்க்கலாம். அதுக்காக தான் நான் வந்து கறி சேர்க்கணும்னு சொல்கிறது. இப்போ என்ன சேர்க்கறது இந்த பிளான்ட்டுக்குன்னா, ஏற்கனவே பனானா பீல்ஸு, எக்ஷலு, வெங்காயம் தோல் இதெல்லாம் நான் வந்து பிளான்ட்டுக்கு கொடுத்துருக்குறேன். வெஜிடபிள் கம்போஸ்ட்டு கூட நான் கொடுத்துருக்குறேன். வெஜிடபிள் வந்து பச்சையாக கூட நம்ம சாயிலுக்குள்ளே தோண்டி சைடில் வச்சிடலாம், அப்படியே கம்போஸ்ட் ஆகிடும். இப்போ வந்து என்ன சேர்க்கறது அப்படின்னா பாருங்கள், இது வந்து முருங்கைக்கீரை, கொஞ்சமாக டீ தூள், இது வந்து பூண்டு. பூண்டு வந்து இந்த பிளான்ட்டுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த பிளான்ட்டுக்கு போடல. எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த பிளான்ட்டுக்கு நீங்கள் பூண்டு சேர்க்கலையோ அந்த பிளான்ட்டுக்கு பூண்டு சேர்க்கணும். ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன் நான். இந்த பிளான்ட்டுக்கு ஏற்கனவே பூண்டு போட்டிருக்கேன். இப்போ முருங்கைக்கீரை போட போகிறேன். அப்போ பூண்டு போடக்கூடாது. அப்படி மாற்றி மாற்றி நம்ம எரு கொடுக்கணும். அதே போல் இப்போ டீ தூள் இந்த செடிக்கு போட்டேன், இந்த செடிக்கு போடல. இப்போ போடாத செடிக்கு டீ தூள் போடுவேன், இந்த செடிக்கு நான் போட மாட்டேன். டீ தூள் ஏற்கனவே போட்டிருக்கிறோன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் ஒரே டைம் நீங்கள் எருவெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ கொடுத்துக்கிட்டே வந்தால் பிளான்ட்டு நல்லாயிருக்கும். பூண்டு வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு பிளான்ட்டுக்கு 3 பல் பூண்டு சேர்த்தாலே போதும். அது எப்படின்னா மந்த்லி ஒன்ஸு இல்லை 20 டேஸ் ஒன்ஸு நீங்கள் சேர்த்துக்கலாம். தண்ணியில் ஊற வச்சு கூட தண்ணி மட்டுமே ஊற்றி விடலாம் லிக்விட் ஃபெர்டிலைசராக. அது வந்து மேலுக்கு கூட ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ இந்த டீ தூள், முருங்கைக்கீரை, பூண்டு நம்ம வந்து ஏதாவது ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரோடு கொடுக்கணுன்ட்டு பிளெயின் வாட்ரு இல்லாமல் சொல்கிறேன் நான். ஏன்னா நம்ம ஏற்கனவே கொடுக்கல அப்படி கஞ்சி தண்ணி அப்படின்னா நீங்கள் கஞ்சி தண்ணியோட மிக்ஸ் பண்ணலாம். பாருங்கள், கஞ்சி தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கல, ஒரு பிளான்ட்டுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் நம்ம சாயிலுக்குள்ளே போடணும். இந்த ஸ்டெம்முக்கு கிட்ட போடக்கூடாது, சைடில் தான் போடணும். முருங்கைக்கீரை அப்பப்போ வர மாதிரி ஒவ்வொரு பிடி போட்டுக்கிட்டே வந்திங்கன்னா ரோஸ் பிளான்ட்டு நல்லா வளரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து டீ தூள். டீ தூள் சேர்த்துட்டு பூண்டு வந்து நல்லா நீங்கள் தட்டிட்டு கூட அந்த எருவோட சேர்க்கலாம். அதாவது கொஞ்சம் இது போல் நசுக்கிட்டு போட்டுடலாம். பாருங்கள், இப்போ 3 பல் பூண்டு நசுக்கிட்டு சேர்த்துட்டேன். நம்ம கையால் கூட நசுக்கிடலாம். இது போல் போட்டுட்டு சாயில் கவர் பண்ணிடணும். இது போல் வச்சுட்டு நீங்கள் வந்து 1 வீக் கழித்து தான் கலந்து விடணும் நல்லா. அப்போ தான் ஈவனாக இருக்கும் சாயிலுக்குள்ளே எருவு. இப்போ வந்து கஞ்சி தண்ணி எந்த அளவுக்கு சேர்க்கறதுன்னு இப்போது 2-3 கிளாஸு வாட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1/4 கிளாஸ் கஞ்சி. பாருங்கள், மேலுக்கு ஃபுல்லாக எடுத்து கொண்டு வந்தேன் நான். இது போல் 1/4 கிளாஸ் ஊற்றிட்டு நீங்கள் பிளான்ட்டு ஊற்றலாம். இது வந்து கஞ்சி தண்ணி வந்து நைட்டே நீங்கள் வச்சுட்டு மறுநாள் யூஸ் பண்ணணும். இல்லை 2 டேஸ் வச்சுட்டு கஞ்சி தண்ணி அப்புறமா யூஸ் பண்ணணும். இது போல் கஞ்சி தண்ணி கூடவே நம்ம ஊற்றும்போது நல்லாயிருக்கும் பிளான்ட்டு, ரோஸ் பிளான்ட்டு நல்லா ஹெல்த்தியாகவும் வளரும். இது போல் பிளான்ட்டில் கொஞ்சமாக லீஃப்லாம் இருந்தது, எல்லா லீஃபும் எடுத்துடக்கூடாது, 1-2 எடுக்கலாம். மொத்த லீஃபும் எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பிளான்ட்டுக்கு வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கணுன்னா கொஞ்சம் லீஃப்லாம் இருக்கணும். நம்ம கொடுக்குற எருவெல்லாம் எல்லாம் எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து எல்லா இலையும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.